Hello everyone. So இன்னைக்கு கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, my computer needs a break. ஓகேவா? இது ஒரு poem. Okay, so my computer needs a break அப்படிங்கிற ஒரு போயம். இது நல்லா இருக்கும் படிக்க. ஓகேங்களா? ரொம்ப ஒரு குழந்தைங்களுக்கு எழுதின மாதிரி தான் இருக்கும். இது எழுதுனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சாந்தினி கோவிந்தன் அப்படிங்கிறவங்க எழுதியிருப்பாங்க. இந்த ஆத்தர் பத்தி நமக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ நேம்லயே தெரிஞ்சிருக்கும். ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு Indian poet, Indian author. So இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஸோ குழந்தைகளுக்கான லிட்ரேச்சர், சில்ட்ரனுக்கான லிட்ரேச்சர் வந்து நிறைய எழுதி அண்ட் அவார்ட்ஸும் வாங்கியிருக்காங்க. ஆஹ் இங்கிலீஷ்ல எழுதுவாங்க இவங்க. ஓகேங்களா? ஸோ குழந்தைங்களுக்கான சின்ன சின்ன லிட்ரேச்சர்ஸ் வந்து இவங்க இங்கிலீஷ்ல எழுதியிருக்காங்க. இவங்க பாத்தீங்க அப்படின்னா சில்ட்ரனுக்காகவே வந்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டி புக்ஸ் கிட்ட எழுதியிருக்காங்க. ஸோ பொயட்ரி, பிக்சர் புக்ஸ், நம்ம இந்த காமிக்ஸ் மாதிரி எல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ பிக்சர்ஸ் போட்ட மாதிரியான புக்ஸ் அண்ட் ஷார்ட் ஸ்டோரிஸ், இது எல்லாமே வந்து குழந்தைங்களுக்காக இவங்க எழுதியிருக்காங்க. So Shanthini Govindan. Okay, so இதுதான் நமக்கு இங்க ஆத்தர் பத்தி கொடுத்திருக்கிறது. ஸோ போயம்குள்ள போலாம். ஸோ போயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, my computer has always been so brainy and smart. அதாவது என்னோட கம்ப்யூட்டர், இதுல வந்து ஃபுல்லாவே அவங்க கம்ப்யூட்டர் பத்தி தான் பேசுவாங்க. ஓகேவா? அவங்க கம்ப்யூட்டரை வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஆஹ் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி கம்பேர் பண்ணி பேசுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஃப்ரெண்டுன்னா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஓகேங்களா? என் கம்ப்யூட்டர் வந்து உடம்பு சரியில்லாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்யூட்டரை ஒரு ஹியூமன் குவாலிட்டி வச்சு பேசுற மாதிரி பேசுவாங்க. ஓகேவா? நிறைய இடங்கள்ல. சோ அதுல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்றாங்க, my computer has always been so brainy and smart. So N computer வந்து எப்பவுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்கும், ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் நிறைய மவுண்டைன்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அது தெரிஞ்சு வச்சிருக்கும், நிறைய இன்ஃபர்மேஷன் அதுக்கு தெரியும். It seems to know mountains of information by heart. ஓகேவா? அதோட ஹார்ட்ல வந்து என்ன இருக்கு, மவுண்டைன்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அதுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. If I type in a question and give my mouse a click, my computer always give me the answer really quick. நான் வந்து ஒரு கொஸ்டினை டைப் பண்ணி மவுஸை வச்சு கிளிக் பண்ணேன் அப்படின்னா என் கம்ப்யூட்டர் உடனே என்ன பண்ணும், குயிக்கா எனக்கான ஆன்சரை கொடுத்துரும். ஆனா இப்ப என்ன ஆச்சு, but of late my computer has been behaving badly too. N computer இப்ப ரொம்ப பேடா பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப ஆப்சன்ட் மைண்டடா இருக்கு. நம்ம நார்மலா மனுஷங்க சொல்லுவோம் இல்லையா, ஏதாவது பிரச்சனைனா என்ன ஆகும், ஆப்சன்ட் மைண்டடா இருப்பாங்க இல்லையா? சோ அந்த மாதிரிதான் இவரும் சொல்றாரு சொல்றாங்க. சோ அதாவது கம்ப்யூட்டர் வந்து இப்ப ரொம்ப பேடா பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, ரொம்ப ஆப்சன்ட் மைண்டடா இருக்கு, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, I don't know what to do. It forgot to save my work. என்னோட ஒர்க் எல்லாம் ஒழுங்கா சேவ் பண்ணி வைக்க மாட்டேங்குது, சேவ் பண்ணி அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதெல்லாம் பண்ண மாட்டேங்குது.
சோ அதுக்கு பதிலா இது என்ன பண்ணிடுது அப்படின்னா, instead make it vanish in the most dreadful way. So அதாவது ரொம்ப அன்பிளசன்ட் வேல அது என்ன பண்ணிடுது, என்னோட ஃபைல்ஸ் எல்லாத்தையும் காணாம போயிடுது. சேவ் பண்ணா சேவ் ஆக மாட்டேங்குதான். ஓகேங்களா? ஸ்டோர் பண்ணி வைக்கிற ஃபைல் எல்லாம் என்ன ஆயிடுதான், வேனிஷ் ஆயிடுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. My computer doesn't check that my spellings are right. ஓகேவா? இப்போ அந்த இப்போ திடீர்னு என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ கொஞ்சம் டைமா வந்து அந்த கம்ப்யூட்டர் வந்து பேடா பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிச்சு, ஆப்சன்ட் மைண்டடா இருக்கு, ஒர்க் எல்லாம் சேவ் பண்ணி வைக்க மாட்டேங்குது, வேனிஷ் ஆயிடுது, அண்ட் ஸ்பெல்லிங் எல்லாம் வந்து கரெக்டா இருக்கா இல்லையான்னு செக் பண்ண மாட்டேங்குதான். கம்ப்யூட்டர் வந்து என்ன பண்ண மாட்டேங்குதான், ஸ்பெல்லிங்ஸ் எல்லாம் கரெக்டான்னு செக் பண்ண மாட்டேங்குதான், ஃபைல்ஸ் எல்லாம் ஒளிச்சு வச்சுக்குதான், hides my files so that they vanish from my sight. நான் தேடுனா கிடைக்க மாட்டேங்குதான், என்னோட பார்வைக்கு வந்து தெரியாத மாதிரி என் ஃபைல்ஸ் எல்லாம் என்ன பண்ணிடுது, அது மறைச்சு வச்சுக்குது. அண்ட் ஒன் டே இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்கான். அப்புறம் ஒரு நாள் என்ன ஆயிடுச்சா, my naughty computer actually gobbled a worm. என்னோட நாட்டி கம்ப்யூட்டர் என்ன பண்ணிடுச்சு, ஒரு வார்மை சாப்பிட்டுருச்சு. ஓகேவா? ஆஹ் சோ அதனால வந்து என்ன ஆகுது அப்படின்னா, சோ அந்த வார்மை சாப்பிட்டதுனால அது வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ரேஞ்சா பிஹேவ் பண்ணிட்டு இருக்கு, ரொம்ப அன்ஸ்டெடியா வந்து என்ன பண்ணுதுன்னே தெரியல. சோ அதை விட அன்பிரடிக்டபிளா வந்து ஒரு பிஹேவியர் இருக்கு அப்படின்னா, சோ அது எராட்டிக்கலி அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? சோ அது ரொம்ப எராட்டிக்கலா பிஹேவ் பண்ணிட்டு இருக்கு. சோ அது வந்து என்ன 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 பண்ணிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, it made me squirm. ஸ்குவிம்னா uncomfortable அந்த மாதிரி. ஓகேங்களா? பாடியில வந்து டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும் இல்லையா, நம்ம நெளிவோம் இல்லையா, ஏதாவதுன்னா ஒரு மாதிரி நெளிவோம் இல்லையா, சோ அந்த மாதிரி it made me squirm அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? சோ கம்ப்யூட்டர் வந்து வேர்ம சாப்பிட்டு அது ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுது. அதை பார்த்து நான் என்ன ஆக ஆரம்பிச்சிட்டேன்னா, நான் வந்து நெளிய ஆரம்பிச்சிட்டேன். சோ அப்புறம் தான் தெரியுது, so my computer caught a virus and fell very sick. So இப்படி அந்த வார்மை காபிள் பண்ணதுனால ஓகே இப்ப என்ன ஆயிடுச்சு, என் கம்ப்யூட்டருக்கு வைரஸ் வந்துருச்சு, அதனால அதுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அதனால வேற வழி இல்லாம நான் என்ன பண்ண வேண்டியதாயிடுச்சு, so I had to call in a doctor double quick. நான் வேகமா வந்து டாக்டரை கூப்பிட வேண்டியதாயிடுச்சு. As the doctor examined my computer, I just had to say, doctor, do you think my tired computer wants a holiday? So அந்த டாக்டர் வந்து என் கம்ப்யூட்டர் பாக்குறாரு. அப்ப எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்ல தோணுச்சு. ஆஹ் அதாவது doctor, do you think my tired computer wants a holiday? Doctor, என்னோட இந்த டயர்டான கம்ப்யூட்டருக்கு ஹாலிடே தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேக்குறாங்க. ஓகேவா? சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா my computer needs a break அப்படிங்கிற போயம். ஓகே, சோ இதுல ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு இதுல புக்கு பின்னாடியே வந்து சம் ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது my computer has always been so brainy அப்படின்னு கொடுத்திருந்தாங்க இல்லையா? சோ இந்த இடத்துல இந்த பிரெய்னி அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா மெட்டாஃபர்.
ஓகேங்களா? இந்த இடத்துல பிரெய்னி அப்படிங்கிறது என்னன்னா மெட்டஃபர். ஓகேவா? சோ கம்ப்யூட்டர் வந்து எல்லா ஒர்க்கையும் செய்யுது இல்லையா, அதை வந்து பாத்தீங்கன்னா நல்லா திறமையா இருக்கு அப்படின்னு, அதாவது ரொம்ப திறமையா இருக்குது அப்படிங்கிற வேர்ட் யூஸ் பண்றதுக்கு பதிலா பிரெய்னியா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல. சோ இது வந்து மெட்டஃபர். அடுத்து இதுக்கு வந்து மவுண்டைன்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் தெரியும்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, நிறைய இது ஓவரா எக்ஸாகரேட் பண்ணி சொல்ற மாதிரி இருக்கா, மலையளவு இன்ஃபர்மேஷன் வந்து என் கம்ப்யூட்டருக்கு தெரியும்னு சொல்றாங்க. ஓகேவா? அப்ப இது வந்து ஹைப்பர் போல். ஹைப்பர் போல்னா ஒரு விஷயத்த ஓவர் எக்ஸாகரேட் பண்ணி சொன்னாங்கன்னா அதுக்கு போடலாம். ஓகேவா? அடுத்து it's so absent minded, ரொம்ப ஆப்சன்ட் மைண்டடா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்ப ஆப்சன்ட் மைண்டடா இருக்கிறதெல்லாம் நார்மலா ஒரு ஹியூமன் குவாலிட்டி இல்லையா? சோ ஹியூமன் குவாலிட்டியை ஒரு கம்ப்யூட்டருக்கு வச்சு சொல்லியிருக்காங்க. அதனால இது வந்து பாத்தீங்கன்னா பர்சானிபிகேஷன். அடுத்து கம்ப்யூட்டர் காபிள்டு ஏ வேர்ம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் வந்து ஒரு வேர்மை சாப்பிட்டுருச்சுன்னு சொல்றாங்க. அப்ப இதுவுமே என்னதான், இதுவும் ஒரு ஹியூமன் குவாலிட்டி தான். அதை வந்து ஆஹ் பாத்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்டருக்கு சொல்லியிருக்காங்க. சோ அப்ப இதுவுமே பர்சானிபிகேஷன் தான். அடுத்து வெரி சிக் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா, அதுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல சிக் அப்படிங்கிறது என்னன்னா கம்ப்யூட்டர் வந்து ஒழுங்கா ஒர்க் ஆகல அப்படிங்கறத மீன் பண்றாங்க. கம்ப்யூட்டருக்கு வைரஸ் வந்துருச்சுன்னா, சோ கம்ப்யூட்டர் வந்து வைரஸ்னால எஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? சோ கம்ப்யூட்டர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சம் ப்ராப்ளம்ஸ் ஏற்படும் இல்லையா? அதுதான் இந்த இடத்துல சிக் அப்படிங்கிற வேர்டை வச்சு மீன் பண்ணியிருக்காங்க. சோ அதனால இதை வந்து நம்ம மெட்டஃபார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? இது நமக்கு புக் பேக்லயே கொடுத்துருக்கிறது. சோ இது இல்லாம இன்னும் வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா சம் ஆனபோராஸ் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நான் நம்ம ஆனபோரானா சோ ஜஸ்ட் அந்த ஃபர்ஸ்ட் வேர்டு எங்கேயாச்சும் சேம் ரிப்பீட் ஆச்சுன்னா போதும். இங்க பாத்தீங்கன்னா my computer, my computer, my computer நிறைய இடத்துல அந்த ஃபர்ஸ்ட் லைன் இதா இருக்கா. சோ அப்ப இதை வந்து ஆனபோரா அப்படின்னு எடுத்துக்கலாம். அண்ட் அதே மாதிரி இந்த அண்டுங்கிற வேர்டுமே இந்த அண்டுங்கிற வேர்ட்ல ஸ்டார்ட் ஆகுறது நிறைய இடத்துல இருக்கும். ஓகேங்களா? சோ இதுவுமே நம்ம என்னன்னு எடுத்துக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆனபோரான்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இவ்வளவுதான். ஓகேவா? My computer needs a break. So இந்த போயம்ல வந்து என்னென்ன ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இருக்குன்னு பாத்திருக்கோம். இதுல இருக்க புக் பேக் கொஸ்டின்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். Okay, so computers are, so இதுல இருக்க கம்ப்யூட்டர்லாம் எப்படி இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க இந்த போயம்ல. So the computers are brainy and smart. We get answers for questions by a, so நம்ம கம்ப்யூட்டர் கிட்ட இருந்து ஆன்சர்ஸ் எப்படி வாங்குறோம்? பை எ கிளிக். ஒரு கிளிக் பண்ணா போதும் நமக்கான ஆன்சர்ஸ் வந்துருது. The computer forgot to dash the poet's work. பொயட்டோட work எல்லாம் அது என்ன பண்ணாம விட்டுருச்சு, ஒழுங்கா சேவ் பண்ணி வைக்காம விட்டுருச்சு. ஓகேங்களா? சோ அப்ப save. The computer actually gobbled a dash. So என்னதை சாப்பிட்டுருச்சு? சோ வேர்ம வந்து சாப்பிட்டுருச்சு. அடுத்து the poet feels that his computer needs a break. ஓகேவா? அவங்க கம்ப்யூட்டருக்கு ஒரு பிரேக் தேவைப்படுது அப்படின்னு நினைச்சாங்க. ஓகேவா? சோ அவ்வளவுதான். இதுதான் அந்த my computer needs a break அப்படிங்கிற போயம். இதுல ரைமிங் வேர்ட்ஸ் இதெல்லாமே கொடுத்திருக்காங்க. அண்ட் அலிட்ரேஷனுமே கொடுத்திருப்பாங்க, நீங்க எடுத்து எழுதிக்கலாம்.
Okay, so இந்த போயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான போயம் தான். ஓகேங்களா? இதுல இருக்க ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் அது எல்லாமே பாத்துக்கோங்க. அண்ட் பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஓ டு டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு போயம் கொடுத்திருப்பாங்க. இதை எழுதுனது யாரு அப்படின்னா டியான் டாங் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. சோ இதையும் பாத்துக்கோங்க. ஓகே, சோ அவ்வளவுதான். இந்த போயம் உங்களுக்கு ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. Thank you. Have a good day.